ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு நிமிடம் உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்பாயா? ஏனென்றால் உனக்காகத்தானே உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். அதுவும் சாதாரணமாகவெல்லாம் உன் தாயானவள் இந்த விடியலில் உன்னை தேடி வரவில்லை. உனக்கான நல்ல செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி செய்தியோடு இந்த தாயானவள் உன்னை தேடி வரும்பொழுது நீ என்னை தவிர்த்தால் உனக்கு நஷ்டம்தானே. இந்த செய்தி தெரியவில்லை என்றால் உனக்கு நல்லது நடக்காது என்ற அர்த்தம் கிடையாது. நல்லது நடக்கப் போகிறது என்பதனை தெரியாமல் நீ வேதனையில் இருக்காதே என்று தான் அம்மா சொல்கின்றேன். உனக்கான நல்ல செய்தியினை எப்பொழுதும் உனக்கென்ன கொடுக்க நினைக்கின்ற இந்த varahi என்னை எந்த நொடி பொழுதிலும் என் குழந்தை தவிர்க்காதே. இன்று உனக்கு அப்படி என்ன நல்ல செய்தி வந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் விடுகின்ற பொழுது உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைக்கும் நேரத்தில் எல்லாம் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்ற ஒரு பயம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் பிரச்சனைகள் எங்கிருந்து எந்த ரூபத்தில் யாரால் வரும் என்று அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. நமக்கு சம்பந்தமே இல்லாதவர்களிடத்தில் இருந்து கூட நமக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களும் வரும்பொழுது எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று தெரியாமல் என் குழந்தை விதி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை கொண்டு வந்து நிற்கின்றாள் என்றால் உன் வராகியானவள் இந்த varahi பேரதிசய மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விட, அதாவது என்னவாக மாற வேண்டும் என்று நினைத்தாயோ, எப்படியாக மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ, அப்படி இல்லாமல் அதை விட சிறப்பாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்றதை எல்லாம் அவற்றையும் உன் வசமாக்கி கொடுப்பது மட்டுமல்ல, என் குழந்தை உனக்கு சரியென்று எனக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையும் நான் உன் வசமாக்கி கொடுக்கப் போகின்றேன். உண்மையாகவே இப்பொழுது இருக்கின்ற குழந்தைகளுக்கு எல்லாம் எந்த ஒரு விஷயத்திலுமே புரிதல் சற்று குறைவுதான். எதுவாக இருந்தாலும் என்னவென்று உடனடியாக அவர்களுக்கு புரிந்து விடுவதில்லை. ஏதோ நடக்கிறது, என்னவோ இருக்கிறது, வாழ்க்கையை வாழலாம் என்று எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருக்கின்றது. வாழ்க்கையை தொடங்கும் பொழுது ஆரம்பத்தில் எந்த விஷயத்தை பற்றியும் அவர்களுக்கு சரியான புரிதல் இருக்காது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரிய வரும் பொழுது, நாம் இத்தனை நாளும் இதையெல்லாம் தெரியாமல் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டோமே என்று நிச்சயமாக வேதனைப்படுவாய். அதுதான் உண்மை. அதனால் அனுபவம் என்பது நியாயமாக நீயாக உனக்கு கற்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் கிடைக்கிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகாவது மீண்டும் மீண்டும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக நல்லபடியான ஒரு சந்தோஷத்தை பெற வேண்டும்.
சற்றென்று வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்த பொழுது நீ என்ன நினைத்தாய் தெரியுமா? இவ்வளவுதானா என்று நினைத்தாய் அல்லவா? அதற்கு காரணமும் அந்த பக்குவம்தான். எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று, இது மட்டும் என்ன நமக்கு அத்தனை கஷ்டமா என்று யோசிக்க தொடங்கிவிட்டாய். இன்று விடிந்திருக்கின்ற இந்த பொழுது நாம் உன்னோடு மனமிட்டு பேச வந்திருக்கின்ற இந்த நொடி பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கென கொண்டிருக்கப்பட்டிருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை நொடி பொழுது என்பதனை மறந்து விடாதே. பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் வந்து சேரத்தான் போகின்றது. பல துரோகங்கள், பல துன்பங்களிலிருந்து நீ மீண்டு வந்தாய். பல கஷ்டங்களை இழந்து கடந்து வந்தாய். உனக்கு நடக்கப் போகின்ற நல்லதையெல்லாம் கண்குளிர காண வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அப்படி இருக்கும் பொழுது அதை பெறாமல் ஒருபொழுதும் சென்று விடக்கூடாது. ஒரு நொடி பொழுதிலும் நாம் இந்த வாழ்க்கையை யாருக்காகவும் எதற்காகவும் தொலைத்து விடக்கூடாது. சில நேரங்களில், சில சமயங்களில் சில விஷயங்கள் நம்முடைய மனதை மிகுதியாக காயப்படுத்தும். நாம் நினைத்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை உருவாக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி உன்னால் மீண்டு வர முடியும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நொடி பொழுதிலிருந்து இந்த பிரச்சனை உன்னுடையது அல்ல, அது என்னுடைய பிரச்சனை. அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பது உன் வராகியானவள் எனக்கு தெரியும். எந்த நொடி பொழுதில் இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அப்பொழுது நிச்சயமாக உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நான் உருவாக்கி விடுவேன். உனக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் என்ன பெற நினைக்கின்றாயோ அதை முழுமையாக நான் உன் கைகளுக்கு ஒப்படைத்து கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இன்று இந்த விடியலை தொடங்கு. என் குழந்தை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் தெளிவான முயற்சிகள் இருக்க வேண்டும் என்று நினைத்து நீ ஆரம்பிக்கிறாய். ஆனால் நேரம் செல்ல செல்ல ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு மறந்துவிட்டது என்றால் கூட சற்றென்று உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியானதாக இல்லாமல் மாற்றிவிடுகின்றாய். உன்னை சுற்றி எவ்வளவு நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எத்தனை எத்தனை துன்பங்களை உனக்கு கொடுத்திருக்கிறது என்று தெரியுமா? ஆனாலும் யாரும் சேர்ந்து சோர்ந்து போகவில்லை. எல்லோருமே அடுத்த கட்டத்தை நோக்கித்தான் பயணிக்கிறார்களே தவிர, அதுபோலத்தான் என் குழந்தை நீயும் எப்பொழுதும் போல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாம் நிச்சயமாக தைரியமாக எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்துவிட்டால் போதும். இனி எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடந்து விடுமோ என்கின்ற பயத்தை எல்லாம் வேகத்தை விட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு இந்த வாழ்க்கையில் இருப்பது எல்லாமுமே உன்னுடைய மனநிலை, உன்னுடைய மனநிலைக்கான நல்ல தீர்வுகள். உன்னுடைய மனது எப்பொழுதுமே சரியான விஷயங்களை பற்றித்தான் சிந்திக்கிறதா என்று கேட்டால் இல்லை, தவறான விஷயங்களை பற்றியும் அதிகமாக சிந்திக்கிறது. சட்டென என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று என நினைக்கின்றாயோ எந்த விஷயத்தை உனக்கானது என்று உணர்கிறாயோ அந்த விஷயத்தை அடைவதில் நீ நிச்சயமாக முனைப்பு காட்டு. ஏனென்றால் தெய்வத்தின் முன்னால் ஒருவர் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தெய்வத்தை கேட்டுக்கொண்டு அதனை உனக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்து விடுகிறார்கள். மீண்டும் ஒருபொழுதும் இந்த முடிவிலிருந்து நீ பின்வாங்கி விடக்கூடாது. இந்த முடிவுதான் இறுதியான முடிவு. உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். உன்னை நான் எப்பொழுதுமே சந்தித்ததே இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த varahi ஒருபொழுதும் உன்னை தேடி வருகின்ற பொழுது உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. நான் திடீரென்று தான் உன்னை தேடி வருவேன். அப்பொழுதுதான் அங்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். மற்ற நேரங்களில் இந்த varahi உனக்கான சந்தோஷங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு தன்னுடைய உழைப்பை காட்டிக் கொண்டிருப்பாய் என்றால் மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. கஷ்டமெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அது இல்லாதவர் வாழ்க்கை யாருக்குத்தான் இருக்கின்றது. ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை எல்லாம் என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டாய். ஆனால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தும் பொழுது என் குழந்தை இதுவெல்லாம் உன்னை தேடி வருகின்ற நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கை உனக்கான பேர் அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். விடுகின்ற பொழுது உனக்காகத்தான் விடிந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ எண்ணிக்கொள். நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற அத்தனையும் நான் நிச்சயமாக உனக்கு தந்து விடுகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.